அரிசி கழிஞ்ச தண்ணி, அரிசி ஃபஸ்ட்டு தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டாவது தண்ணியை கழிஞ்சு பொங்கப்பானையிலேயே ஊற்ற போகிறேன். அம்மா தாயே, எல்லாரையும் நல்லபடியாக வச்சுருக்கோம், எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. இப்போ இந்த கழுத்து மட்டும் நான் வந்து அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ நான் வந்து பசும்பால் வாங்கி காய்ச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. இதில் இருக்கிற அந்த ஆடை எடுத்துடலாம், இல்லைன்னா பொங்கும்போது டிஸ்டர்பிங்காக இருக்கும், அதை எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வைக்க போகிறேன். எல்லாம் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ஸ்டவ் பற்ற வைப்போம், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி. அம்மா தாயே மகாலட்சுமி, குலதெய்வமே, இஷ்ட தெய்வமான முருகக் கடவுளே, எல்லாத்தையும் நினச்சி கும்பிட்றேன். நல்லபடியாக பொங்கல் நல்லபடியாக பொங்கி நல்லபடியாக வரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக பொங்கி வரணும். சரி, இப்போ வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம தண்ணி அது வாட்டில் காயட்டும். அதுக்குள்ளே பொங்கலுக்கு தேவையான மண்டவெல்லத்தை தட்டி ரெடி பண்ணி வைக்கலாம். ஏற்கனவே முந்திரி திராட்சை ஏலக்காயெல்லாம் எடுத்து வச்சு நெய்யும் எடுத்து வச்சாச்சு. பொங்கல் பொங்க போகுது, பொங்க போகுது, எப்படி பொங்குதுன்னு தெரியலையே. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். செமையாக பொங்கிருச்சு. அருமை அருமை அருமை.
மா தாயே மகாலட்சுமி, எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. எல்லாருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யமாக இருக்கணும். இந்த வருஷம் எல்லாரும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமாகவும் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நல்லா வாழணும் தாயே, அருள் புரிவாயாக. இப்போ மண்டபம் நல்லா வெந்துருச்சு. பொங்கல் போட்டு இதையும் கிண்டிடுவோம். பொங்கல் ரெடி. சாமி கும்பிடலாம்.
சரிம்மா.
இப்போ நான் சாமி கும்பிட ரெடி ஆகிட்டேன். வாங்க சாமி கும்பிட போகலாம். மணி 12 போகுது. நாங்கள் வந்து காலைல 10லேருந்து 1 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அதில் தான் சாமி கும்பிடலான்னு பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்கள பிள்ளைங்கள தூங்கிட்டு இருந்தாங்க. நைட்டு வேலை செஞ்சுட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் கும்பிட்றேன். நீங்களாம் எப்போ கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தம்பி தேங்காய் உட சாமி.
சரிம்மா.
தாயே.
நவதாத்த ப்ளவுஸை போட்டிருக்கீங்க?
ஆமாம்.
இல்ல.